Matthew Breetzke பல கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இந்த பெயர் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உலக கிரிக்கெட்டை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு வீரரின் பெயராக இது திகழும். நீங்கள் படிக்கப் போகும் செய்திகளில் அடிக்கடி இந்த பெயர் வரும். அவ்வளவு ஏன், ஐபிஎல் போட்டிகளில் கூட இனி பல கோடிகளை அள்ளும் வீரராக திகழ்வார். யார் இந்த மேத்யூ பிரீட்ஸ்கே? தென்னாப்பிரிக்க அணி எவ்வளவு பலமான அணி என்று நைன்டிஸ் கிட்ஸிடம் கேட்டால் கதை கதையாக சொல்வார்கள். உலக கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தபடியாக பலமான அணியாக தென்னாப்பிரிக்கா திகழ்ந்தது. Graeme Smith, Jacques Kallis, Gibbs, de Villiers போன்ற ஸ்டார் வீரர்களை உருவாக்கிய அந்த அணி பல ஜாம்பவான்கள் ஓய்வுக்கு பிறகு கொஞ்சம் தடுமாறியது. கிட்டத்தட்ட வாழ்ந்து கெட்ட ஜெமீன் போல மாற இருந்த தென்னாப்பிரிக்காவை இளம் தலைமுறையினர் இனி நாங்கள் இருக்கிறோம் என்று காப்பாற்றியது. அதில் முக்கிய வீரர் தான் இந்த மேத்யூ பிரீட்ஸ்கே. மேத்யூ பிரீட்ஸ்கே தென்னாப்பிரிக்காவின் விராட் கோலி என்று அங்குள்ள விமர்சகர்களும் சக வீரர்களும் அழைக்கிறார்கள். இந்த பட்டப்பெயரை வைத்ததே டர்பன் சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த கேசவ் மகராஜ் தான். அவருடைய ஆட்டத்தையும் மன வலிமையும் பார்த்த கேசவ் மகராஜ், இந்த பையன் விராட் கோலியை போல செயல்படுகிறான் என்று கூறினார். சிறு வயதிலிருந்தே கோலியை போல கிரிக்கெட் மீது தீவிரம் ஆர்வம் கொண்ட மேத்யூ பிரீட்ஸ்கே பதினாலு வயதில் பள்ளி அணியில் இடம் பிடித்தார். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல பள்ளி கிரிக்கெட்டிலேயே மேத்யூ பிரீட்ஸ்கே ஒரு ஜீனியஸ் என்பதை நிரூபித்தார். இதனால் பதினாறாவது வயதிலேயே தென்னாப்பிரிக்கா அண்டர் நைன்டீன் அணியில் முக்கிய வீரராக இடம் பிடித்தார். யூத் ஒருநாள் கிரிக்கெட்டில் இருபத்தைந்து போட்டிகளில் ஆயிரம் ரன்களை கடந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையில் தென்னாப்பிரிக்காவுக்காக விளையாடினார். அந்த தொடரில் அதிக ரன்கள் குவித்த இரண்டாவது தென்னாப்பிரிக்க வீரர் என்ற பெருமையை பெற்றார். இதைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா ஏ அணி சுற்றுப்பயணங்களிலும் இடம் பிடித்தார். உள்ளூர் கிரிக்கெட்டில் பேட்டிங்கிலும் ஃபீல்டிங்கிலும் கலக்கிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தென்னாப்பிரிக்கா டி டுவெண்டி அணியில் இடம் கிடைத்தது. பொதுவாக உள்ளூரில் கலக்கும் வீரர்கள் சர்வதேச கிரிக்கெட்டுக்கு வரும்போது தடுமாறுவது வழக்கம். மேத்யூ பிரிட்ஸ்கேக்கும் ஆரம்பத்தில் இந்த சிக்கல் இருந்தது. ஆனால் தேர்வு குழுவும் பயிற்சியாளரும் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு வழங்கினார்கள். அந்த நம்பிக்கையை மேத்யூ பிரீட்ஸ்கே வீணடிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாகிஸ்தானில் நடந்த முத்தரப்பு தொடரில் நியூசிலாந்துக்கு எதிரான அறிமுக ஒருநாள் போட்டியிலேயே நூத்தி ஐம்பது ரன்களை விளாசி உலகையே திரும்பி பார்க்க வைத்தார். அந்த ஆட்டத்தில் ஐந்து சிக்சர்கள், பதினோரு பவுண்டரிகளும் அடங்கும். தென்னாப்பிரிக்க வீரர்கள் யாரும் பெரிய ஸ்கோர் எட்ட முடியாத ஆடுகளத்தில் அவர் மட்டும் துருவ நட்சத்திரமாக ஜொலித்தார். அதன் பிறகு தொடர்ந்து ஐந்து ஒருநாள் போட்டிகளிலும் அரை சதம் அடித்தார். இந்த சாதனையை செய்த முதல் கிரிக்கெட் வீரர் என்ற பெருமையும் பிரிட்ஸ்கேக்கு கிடைத்தது. பாகிஸ்தானுக்கு எதிராக எண்பத்தி மூன்று ரன்கள், ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஐம்பத்தி ஏழு மற்றும் எண்பத்தெட்டு ரன்கள், இங்கிலாந்துக்கு எதிராக எண்பத்தைந்து ரன்கள் என பட்டையை கிளப்பி சாதனை படைத்தார். எஸ்ஏ டுவெண்ட்டியில் டர்பன் சூப்பர் ஜெயண்ட்ஸுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு சீசனில் பதிமூணு போட்டிகளில் நானூத்தி பதினாறு ரன்கள் அடித்தார். இதில் இரண்டு அரை சதங்கள், நாற்பது பவுண்டரிகள், இருபத்தி ரெண்டு சிக்சர்கள் குவித்தார். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல்லில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி அவரை எடுத்தது. ஆனால் ஒரு போட்டியில் மட்டுமே விளையாடி பதினான்கு ரன்கள் எடுத்தார். மேத்யூ பிரீட்ஸ்கே பேட்டிங்கில் மட்டுமில்லாமல் வீரர்களை ஒருங்கிணைத்து யுக்திகளை வகுப்பதிலும் திறமையாக இருந்துள்ளார். இதனால் கடந்த செப்டம்பர் மாதம் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒருநாள் தொடரில் பவுமா இல்லாத நிலையில் கேப்டன் பொறுப்பு இவரை தேடி வந்தது. தற்போது இந்தியாவுக்கு எதிரான தொடரிலும் கூலாக விளையாடி வருகிறார். இரண்டாவது ஒருநாள் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் துரத்தியது. அப்போது களத்திற்கு வந்த மேத்யூ பிரீட்ஸ்கே அறுபத்தி நாலு பந்துகளில் அறுபத்தெட்டு ரன்கள் எடுத்து அணியை நிலைத்து நிற்க வைத்தார். கேப்டன் பவுமா ஆட்டமிழந்த நிலையில் களத்திற்கு வந்த மேத்யூ பிரீட்ஸ்கே பார்ட்னர்ஷிப் அமைத்தார். அதுவும் எந்த ஒரு ரிஸ்கும் எடுக்காமல் வெறும் ஐந்து பவுண்டரிகள் அடித்து சிங்கிள்ஸ், டபுள்ஸ் என கண்ணி வைக்கும் நேரத்தில் அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்து இந்தியாவிடமிருந்து ரன்களை திருடினார். டெவால்ட் பிரீவிஸ், ட்ரிஸ்டின் ஸ்டப்ஸ் போன்ற ஸ்டார்கள் ஒருபுறம் கலக்க மேத்யூ பிரீட்ஸ்கே சைலண்டாக சம்பவங்களை செய்து வருகிறார். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டில் பதினோரு போட்டிகளில் அறுநூத்தி எண்பத்தி இரண்டு ரன்கள், சராசரி அறுபத்தி எட்டு, ஸ்ட்ரைக் ரேட் தொண்ணூத்தி ஆறு, ஆறு அரை சதங்கள், ஒரு சதம், அறுபது பவுண்டரிகள், பதினைந்து சிக்சர்கள் அடங்கும். இந்த ஐபிஎல் மினி ஏலத்தில் மேத்யூ பிரீட்ஸ்கே கண்டிப்பாக ஏலம் போகும் ஒரு ஹாட் ப்ராப்பர்ட்டி. எந்த அணி எடுத்தாலும் லாபம், எடுக்காமல் விட்டாலும் அந்த அணிக்கு தான் நஷ்டம். மேத்யூ பிரீட்ஸ்கே என்ற புயல் அமைதியாக உருவாகி இப்போது வலுப்பெற்று வருகிறது. விரைவில் கிரிக்கெட் உலகையே ஆட்டி படைக்கும் தீவிர புயலாக மாறப்போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.